எனக்கு கடைசியில் வந்தால் இதாகுது.
கடைசியில் இந்த இழுத்து இது எக்ஸ்ட்ரா ஆகிற மாதிரி இருக்குதா?
ஒரு மாதிரியே துணி இதாக எக்ஸ்ட்ரா ஆகிற மாதிரி இருக்குது. ம்.
எப்படி நான் அடிக்கிறேன் பாரு, அடித்து காட்டுறேன்.
ம்.
புடவை ஓரம் அடிக்கும் போது இப்படி ஒரு மடிப்பு மடித்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறோமா, அந்த எண்டில் வச்சுட்டு இப்படி நம்ம கட்டு கட்டிக்கிறோம்.
ம்.
ஓகேவா?
ம்.
அப்படியே வரிசையாக மடித்து மடித்து அடிச்சுட்டு வரணும். பூனம் புடவைலாம் வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு தான் போவோம்.
ம்.
தைக்கும் போது நமக்கு வந்து நம்ம ஒரு பக்கம் தைச்சோம்னா அது ஒரு பக்கமாக போகும். அப்படியே இந்த மாதிரி லூசு விட்டு லூசு விட்டு அடிக்கணும். இருக்கா?
ம்.
இப்போ ஒரு மடிப்பு மடிச்சு அந்த அதை அடிச்சிட்டோமா, இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதான் அப்படியே துணியை லூசு விட்டுறணும்.
ம்.
துணியை லூசு விட்டுட்டு அந்த ஓரத்தில் அடிக்கணும். இப்படி மாதிரி அடிக்கணும்.
ம்.
இந்த இருக்கா? இப்போ மடிச்சிட்டோமா, இப்போ இதை பிடிச்சிட்டு லூஸ் விட்டுறணும்.
ம்.
துணியை லூஸ் விட்டே அடிச்சுட்டு வந்தீங்கன்னா அதே மாதிரியே லூஸ் விட்டு லூஸ் விட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கடைசியில் எண்டு கரெக்டாக அதான் அது அப்படி அப்படி அந்த மாதிரி தான் அந்த மெத்தடில் அடிக்கணும்.
ம். உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு. ம்.
லூஸ் விட்டு லூஸ் விட்டு அடிச்சிங்கன்னா வந்துட்டா அவ்வளோதான்.
ம்.
இதுதான் எங்கள் முந்தி அடிக்கிறது ஈஸியான மெத்தட். இப்போ கரெக்டாக இந்த மாதிரி துணி எக்ஸ்ட்ராலாம் வராது.
எக்ஸ்ட்ரா வரல.
அப்படியே வந்தாலும் அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன்.